AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் ஒரு இந்த 2-3 நாட்களாக ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் போராட்டம் தொடர்கிறது. இது வந்து ஒரு நாள் போராட்டம் கிடையாது, பல வருடங்களாக இது அப்பப்போது வரும், அப்படியே அமைதியாக்கிடுவாங்க. எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா, NLC அங்கே தான், அங்கே வந்து நிலம் கையகப்படுத்தப்படுது, அதிகாரத்தை பயன்படுத்தி நிலத்தை கையகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறாங்க. விவசாயிகள் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு சாப விடுற, நல்லாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க அந்த பேசுகிற அந்த அழுகிற வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வந்து பார்ப்போற கண்ணீரில் ஆழ்த்திருக்கு. ஆனால் இதற்கு பின்பு அரசு சைடில் ஒரு விளக்கம் தர்றாங்க, எல்லாம் பணம்லாம் கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, எக்ஸ்ட்ரா பணம். இப்போ இரண்டு தரப்புல இருந்து பார்க்கும்போதும் உண்மை என்னன்னு தெரியாது. நீங்கள் களத்தில் நிறைய முறை அங்கே பயணிச்சிருக்கீங்க, அங்கே இருக்கிறவர்களோட என்ன கள நிலவரம்னு உங்களுக்கு தெரியும். இந்த NLC விவகாரத்தில் எங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது, NLC முதல்ல எப்போ ஆரம்பிக்கிறாங்க, இதை பற்றி விரிவாக சொல்லுங்க ஐயா.
NLC Neyveli நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை. இந்த நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் ஆங்கிலத்தில் சொன்னால், இதனுடைய முதல் கதாநாயகனை தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் தான். உண்மையாக போராடுகிறவர், நேர்மையாக போராடுகிறவர். அங்கே இருக்கக்கூடிய வன்னிய மக்கள், தலித்து மக்களுக்காக இன்று வரை குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சட்டமன்ற எம்எல்ஏ இவர். திமுகவுக்கும் எதிரி, அதிமுகவுக்கும் எதிரி, பாமகவுக்கும் எதிரி, காங்கிரஸுக்கும் எதிரி, பிஜேபிக்கும் எதிரி. யார்? வேல்முருகன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த மக்கள் எப்படி வஞ்சிக்கப்படுகிறார்கள்? நீங்கள் காமராஜரால் கண்டுபிடிக்கப்பட்ட திட்டம், காமராஜரால் கண்டுபிடிக்கப்பட்ட திட்டம், காமராஜரால் உருவாக்கப்பட்ட திட்டம். இந்த ECR road அதுக்காக தான் போடப்பட்டது. ECR ரோடை ஜெர்மனில் நிலக்கரி சுரங்கத்தை வெட்டுவதற்காக மிஷினை வாங்கி ஹார்பரில் நிற்கிது. எங்கே நிற்கிது? ஹார்பரில் நிற்கிது. அதை எடுத்துக்கொண்டு நெய்வேலி போவதற்கு சாலை இல்லை, ரோடு இல்லை, வசதி இல்லை, தார் ரோடு இல்லை. அப்போ இது மண் ரோடை போட்டு காமராஜர் முதலமைச்சராக இருந்த பொழுது போடப்பட்ட ரோடு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நெய்வேலி ECR road. எங்கே கடலூர் மஞ்சக்குப்பம் வரைக்கும் போகுதில்ல இந்த ECR road மண் ரோடை யார் போட்டது? கரும வீரர் காமராஜ் போட்டது தான். துரைமுருக கட்டிங் வாங்கிட்டு போகிறதுக்கு தான் ரோடு போடுவார் துரைமுருக. அப்போ இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். அன்னைக்கு சில கோடிகள், 5 கோடி இருந்தால் போதும், நேரு நிதியே இல்லைன்ட்டார், நேரு நிதியே இல்லைன்ட்டார். மாநில அரசாங்கத்துடைய பட்ஜெட்டு சில கோடிகள் தான். இன்றைக்கி செந்தில் பாலாஜிட்டே பல கோடி இருக்குது, செந்தில் பாலாஜி துரைமுருகன்ட்டே பல கோடி இருக்குது. ஆனால் அதற்கு சில கோடிகள் தான். 40 கோடி ரூபாய் இருந்தால் நீங்கள் நிலக்கரியை அங்கேருந்து எடுத்துடலாம். இன்றைக்கி இந்த நிலக்கரி மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு போகிற தொகை 26,000 கோடி. யாருடைய நிலக்கரியை?
தமிழக மக்களுடைய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னியர்கள், தலித்துகளுடைய விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய நிலக்கரிகளை வருடத்திற்கு 26,000 கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போகிறான். அங்கே வேலை பார்க்குற 90% வடக்கன்ஸ், வட இந்திய அதிகாரிகள் தான். தமிழனுக்கு 10% பணியாளர் கூட கிடையாது. இப்போ 300 இன்ஜினியர் எடுத்திருக்கான். 300 இன்ஜினியரில் ஒரு தமிழன் கூட கிடையாது. அதிமுக கட்சி இருக்கு, திமுக கட்சி இருக்கு, பிஜேபி கட்சி இருக்கு, காங்கிரஸ் கட்சி இருக்கு, பாமக சுரங்கத்துறை அமைச்சராகவே இருந்தார் சண்முகம். அப்பவே vanniyar மக்களை ஏமாத்தினார். யாரு? பாமக. பாமக சுரங்கத்துறை அமைச்சராக இருந்த சண்முகம் ஏன் அந்த மக்களுக்கு இழப்பீடு கொடுக்க முடியாது? நிலத்தை கொடுத்து அவன் 50 வருஷம் ஆச்சு. ஒரு தலைமுறை வளர்ந்து 50 வயசு நிற்கிறான். அவனுக்கு வேலை இல்லை, கூலி இல்லை, அவனுக்கு படிச்சிருக்கான், பட்டதாரியாக இருக்கான், என்எல்சியில் பொறியாளர் வேலை இல்லை. இதை ஏன் பாமக கேட்கக்கூடாது? பாமக சுரங்கத்துறை அமைச்சராக இருந்தாங்களா இல்லையா? இருந்தாங்களா இல்லையா? இருந்தாங்க. ஏன் கேட்கல? டெல்லி கார்பரேட் அரசாங்கத்தினுடைய எடுபுடிகளாக, கைக்கூலிகளாக இருந்து வன்னிய மக்களை வாக்குகளை மட்டும் வாங்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் இதை குற்றச்சாட்டுறது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்த எம்எல்ஏ இருந்த வேல்முருகன் தான் குற்றச்சாட்டுறார். வேல்முருகன் தான் எங்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார்? சுரங்கத்துறை அமைச்சராக பாமக இருக்குது, அந்த மக்களை ஏமாத்துகிறது, வஞ்சிக்கிறது, மோசடி செய்கிறது யாரு? பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி. நடிக்கிறார் ராமதாஸ். ராமதாஸ் மையம் சின்ன மாங்காய் நடிக்கிறார், பெரிய மாங்காய் சின்ன மாங்காய், ரெண்டு மாங்காயும் மக்களை ஏமாற்றுகிற. யார? உனக்கு ஓட்டு போடுகிற வண்டிய மக்களை நீ வஞ்சிக்கிற. உன்னுடைய மக்கள் நிலம் கொடுத்துருக்கான். எத்தனை ஏக்கரா? 25,000 ஹெக்டேர் கொடுத்துருக்கான். 25,000 ஹெக்டேரில் அந்த மக்களுக்கான இழப்பீடு தொகை கொடுக்கல. அவனுக்கு வீட்டுக்கு ஒருவனுக்கு வேலை கொடுப்பதாக நம்பி அவனுக்கு வாக்குறுதி கொடுத்தா அதுவும் கொடுக்கல. எத்தனை ஆண்டு காலமா? 50 ஆண்டு காலமா. காமராஜர் காலம் போய், கருணாநிதி காலம் போய், அண்ணாதுரை காலம் போய், எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம், இப்போ யார் காலம்? எடப்பாடி காலம் போய், இப்போ ஸ்டாலின் உதயநிதி காலம் வந்துருச்சு. யார் காலம்? உதயநிதி காலம் வந்த வரைக்கும் மக்கள் போராடிக்கிட்டே இருக்கான் இழப்பீடு கேட்டு. ஏன் வாங்கி கொடுக்கல? திமுக வாங்கி கொடுக்கல, அண்ணா திமுக வாங்கி கொடுக்கல, காங்கிரஸ் வாங்கி கொடுக்கல, கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுக்கல, பிஜேபி வாங்கி கொடுக்கல, யாரும் வாங்கி கொடுக்கல. ஏன்? ஏமாற்றுகிறார்கள், இந்த மக்களை வஞ்சிக்கிறார்கள். உதாரணத்திற்கு நீங்கள் கடந்த எனக்கு வேல்முருகன் தான் இதையும் சொன்னார். போராட்டம் வீரியப்படுத்தப்படுகிறது திமுக ஆட்சியில் 2006-11 வீரியப்படுத்தப்பட்டு நெய்வேலிக்குள்ளே யாரும் வேலை செய்யக்கூடாதியா, பொது வேலை நிறுத்தம், எவனும் உள்ளே போகக்கூடாது, எவனும் வெளியே வரக்கூடாது. நீங்கள் நிலம் கொடுத்தவன் பூரா போய் ஒரு 50,000 பேர் போய் கூட்டிட்டான். எங்கே? என்எல்சி கேட்டுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க மக்களை? 50,000 பேர் நிலம் கொடுத்தவங்க போய் கூட்டிட்டாங்க. ஒரு வீட்டுக்கு அஞ்சு பேர் போயிருக்கான். நீங்கள் 1000 பேர், 1000 குடும்பம், 5000 குடும்பம் போச்சுன்னா 50,000 பேர் கூட்டிட்டான். கூடுனா திமுக கருங்காலி வேலை பார்க்குது. என்ன வேலை? கருங்காலி காட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலை. யாருக்கு ஆதரவா? அப்போ ஆட்சி திமுக ஆட்சி. யோ ஆட்சியை கலைச்சிடுவாயா, ஆட்சி கெட்ட பேராயிரும். யார் சொல்றா? திமுக அமைச்சர் MRK Panneerselvam கடலூர்ல இருக்கார். கடலூர் MRK Panneerselvam என்ன சொல்றாரு? ஆட்சி கெட்ட பேர் வந்துடும், NLC மூட முடியாது, NLC நிறுத்த முடியாது, மின்சாரம் தடைபட்டு போயிடும், அனல் மின் நிலையத்துக்கு நிலக்கரி போகாது. யார் சொல்றா? MRK Panneerselvam யாரோட நிற்கணும்? ஓட்டு போட்ட மக்களோட நிற்கணும். யாரோட நிற்கிறாரு?
அரசோட
சுரங்கத்தூர் கார்பரேட்டுக்கு ஆதரவாக நிற்கிறார், கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக நிற்கிறார். அப்போ இது என்னாச்சு? போராட்டம் பிசு பிசுக்குது. காவல்துறை யார்கிட்ட இருக்குது? MRK Panneerselvam கட்சியான திமுக இருக்குது. கருணாநிதி உயிரோடு இருக்காரு. போராட்டத்தை பிசு பிசுக்க வைக்கிறார்கள், மோசடி செய்கிறார்கள், காட்டி கொடுக்கிறார்கள். யாரு?
திமுக
திமுக. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பாஜக, பிஜக எல்லாம் ஒரு அணியில் நின்னா மக்களுக்கு வெற்றி கிடைக்கும், மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், மக்களுக்கு வேலை கிடைக்கும். அப்போ இது யார் காட்டி கொடுப்பது? திமுக. அண்ணாதிமுக காலத்தில் அண்ணாதிமுக காட்டி கொடுப்பான். யார்? MRK MC Sampath, MRC Sampath, Cuddalore Sampath அவர் காட்டி கொடுப்பார். சாதாரண எடுபடியாக சினிமா தியேட்டரில் பஸ் ஸ்டாண்டில் டிக்கெட் விற்ற பயிலுவா எல்லாம் அமைச்சராகி பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறான். அப்போது திமுக காலத்தில் திமுக காட்டி கொடுப்பான், அண்ணா திமுக காலத்தில் அண்ணா திமுக காட்டி கொடுப்பான். அப்போ மக்களுக்கு எப்படி நிவாரணம் கிடைக்கும்? இப்போ 5000 ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டிருக்கு, அது ரிசர்வேஷன் இருக்குது. எவ்வளோ ஏக்கரா?
5000
5000 ஏக்கரா. இன்னும் வந்து அரசு உடைய விலை நிர்ணயப்படி நீங்கள் பணம் கொடுக்குறான். அது எவ்வளோன்னா ஏக்கராக்கு 5 லட்ச ரூபா. ஏக்கராக்கு 1 கோடிக்கு போகிறான் விவசாயி. எவ்வளவு? அப்போ 5 லட்சம் 5000 ஏக்கரா எடுக்கப்பட்டிருக்கு. அதில் சுரங்கமே தோண்டலை. 25,000 ஏக்கராவை இப்போ என்ன விவசாயம் என்ன பண்ணியிருக்கிறான்? விவசாயம் பண்ணியிருக்கான். முப்போகம் விளையுது, முப்போகம் விளையுது. இன்னொரு ஒரு மாதத்தில் கதிர் அறுத்துருவான். கதிர் அறுத்தான்னா நீங்கள் 3 லட்சம் மூட்டை நெல் வரும். அதை என்ன பண்ணுறான்? பொக்கலையில் வச்சு ஓட்டுறான். இதை திமுக அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கு. யார் துரோகி இதில்? திமுக அரசாங்கம் மிகப்பெரிய துரோகி. பாமக சுரங்கத்துறை அமைச்சராக இருந்து சுரங்கத்துறை அமைச்சராக அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியாத பாமக அவரும் இப்போ நாங்களும் அந்த மக்களுக்காக போராடுறோம். எதுக்கு நடிக்கிறோம்? மகா நடிகண்டா நீ. விஜய் படத்தில் சொல்லுவாங்க, நீ ஒரு மகா நடிகண்டா. அப்போ பாமக மகா நடிகை, திமுக மகா நடிகனுக்கு மகா நடிகை, அண்ணாதிமுக அதான் பிறவி நடிகை, காங்கிரஸ் அதை விட பெரிய பெரிய நடிகை, அண்ணாமலை நடிகனுக்கெல்லாம் நடிகன். அப்போ இவர்கள் அனைவருமே ஒற்றை கோரிக்கையோடு என்எல்சிக்கு முன்னாடி இருந்தால் அந்த மக்களுக்கு ஒரே நாளில் தீர்வு கிடைச்சிடும். என்ன கிடைச்சிடும்? என்எல்சி இயங்காது, என்எல்சி முடக்கப்படும். என்எல்சி தொழிலாளர் பூரா யாருக்கு ஆதரவு அளிப்பான்? மக்களுக்கு ஆதரவு அளிப்பான். அரசாங்கமே காட்டி கொடுக்குது, அரசே கூட்டி கொடுக்குது, அரசே என்எல்சியில் மக்களுக்கு எதிராக இருக்கு. 50 வருட காலமாக போராடிட்டு இருக்கான். நிலம் கொடுத்தவன் நிவாரணம் கிடைக்கல, வேலை கிடைக்கல. இங்கே அங்கே வேலை பார்க்குற அத்தனை பேருமே வட இந்திய பொறியாளர், வட இந்திய சூப்பர்வைசர், வட இந்திய லேபர், வட இந்திய டெக்னீஷியன் எல்லாருமே. அப்போ இங்கே மண் யாருது? இவனுடைய மண், தமிழனுடைய மண். யார் விவசாயி? யார்? தமிழ விவசாயி, vanniyar விவசாயி, தலித் விவசாயி. இவர்களுக்காக போராடாத இந்த அனைத்து கட்சிகளும் தேர்தல் வரும்போது வந்துடுவான். என்ன தேர்தல் வருகிற பொழுது vanniyar ஓட்டு அந்நியருக்கு இல்லை. இதுதான் இப்போ ஒற்றை ஆளாக நிற்கக்கூடிய வேல்முருகன் ஒருவர் தான் என்எல்சி தொழிலாளர்களுக்காக என்எல்சி நிர்வாகத்தை எதிர்த்து பல முறை தடியடி வாங்கியிருக்கார். பல முறை தடியடி வாங்கியிருக்காரு. இப்போ வேல்முருகனால் அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைக்க முடியல. ஏன் ஒருங்கிணைக்க முடியல? நோக்கம் பொது நோக்கம் தானே, நோக்கம் பொது நோக்கம் தானே. அனைத்து கட்சி ஏன் வரமாட்டேங்கிற?
அவர்களெல்லாம் ஒன்றா இருக்காங்க சார், மக்களுக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு மனநிலை.
அதுதான் நெய்வேலி லிக்னைட் மேனேஜரு, மேலாளர், இந்த பதவிகள் பூரா வட இந்தியாவை சேர்ந்தவன் பொறுப்பில் இருக்கான். அவர்கள் தமிழர்களை வேலைக்கு சேர்த்துவதே இல்லை. யாரை வேலைக்கு சேர்த்துறான்? பீகார்லேருந்து கூப்பிட்டு வர்றான், யூபியிலேருந்து கூப்பிட்டு வர்றான், சத்தீஸ்கர்லேருந்து கூப்பிட்டு வர்றான். ஏன் இங்கே வேலை இல்லாமல் இருக்கான தமிழன், ஏன் அவனை வேலைக்கு சேர்த்த மாட்டேங்கிற? இதை யாராவது கேட்குறானா? நீங்கள் 40 எம்பி இருக்கான் நாடாளுமன்றத்தில். நம்முடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து எத்தனை எம்பி? 40 எம்பி ஒன்றா நெய்வேலியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஒரு 50,000 மக்களுக்கு நிவாரணம் கொடுக்காம நாங்கள் நாடாளுமன்றத்தை நடக்க விட மாட்டோம்னு ஏதாவது என்னைக்காவது குரல் கேட்டிருக்கா? 40 நாடாளுமன்ற உறுப்பினரும் நெய்வேலி கேட்டுக்கு முன்னாடி வந்து உண்ணாவது உட்கார்ந்துருந்தா இந்தியாவை திரும்பி பார்க்குமா? திரும்பி பார்க்காதா? ஏன் இவர்கள் செய்யலை?
இதை பற்றி பேசினாலே திரும்பி பார்க்குமே ஐயா, பேசவே மாட்டேங்கிறாங்க.
பேசமா என்ன ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, எல்லாருமே மத்திய அரசாங்கத்துக்கு பயப்படுறான். ஏன்னா இடி வந்துடும், இடி வந்துடும். அங்கே யாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது? வடக்கன்ஸ், வட இந்திய அதிகாரிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. நெய்வேலி சுரங்க தொழிற்சாலை என்பது ஒரு வருடத்திற்கு பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை வெட்டி எடுத்துகிட்டு போகிறான். இதுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற ராயல்ட்டி 13 to 15 கோடி ரூபா தான். அப்போ 26,000 கோடி ரூபாயை எடுக்கக்கூடிய நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இன்னும் 50 ஆண்டு காலமாக நிலம் எடுத்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்படவில்லை. 50 வருட காலமாக பல கட்சி ஆட்சி மாறிட்டே இருக்கு. அந்த மக்கள் போராடிட்டே இருக்கான். இப்போ 25,000 ஏக்கரா நிலம் அவசரமாக எனக்கு வேணும்னு நீங்கள் இப்போது ஒரு அந்த மாவட்ட கலெக்டர் இருக்கார். கலெக்டர் போய் விதைக்கும் போதே தடுத்துருக்கணுமா இல்லையா? விதைச்சு இது களை எடுத்து உரம் போட்டு நீர் பாய்ச்சி அந்த கதிர் எப்படி நிற்கிது?
அறுவடைக்கு தயாராக
அறுவடைக்கு தயாராக இருக்குன்னா நீ மாவட்ட கலெக்டரா? மாவட்ட கலெக்டரை கட்டுப்படுத்தக்கூடிய முதலமைச்சர் அலுவலகமா? இதெல்லாம் யாருக்கு எதிராக இருக்க?
மக்களுக்கு
விவசாயிகளுக்கு எதிராக இருக்க. அங்கே பல லட்சம் ஹெக்டேர் நிலம் எப்படி புல்டோசர் வச்சு நிரவப்படுகிறது. இது எந்த நாட்டில் எங்காவது உண்டா இப்படி? இஸ்ரேலில் வந்து அங்கே பூரா ஒரே மணல், அதில் சொட்டு நீர் பாசனத்தில் விவசாயம் பண்ணுறான் இஸ்ரேலில். எங்கே சொட்டு சொட்டாக விழுகும் சொட்டு நீர் பாசனம், கீழே பூரா என்ன மணல். கொஞ்சம் சேத்தை கொண்டு போய் கொஞ்சம் விளையிற மணலை கொண்டு போய் அதை சுற்றி போட்டு அதில் தக்காளி வெண்டைக்காய் பயிர் செய்கிறான் எங்கே இஸ்ரேலில். ஆனால் இங்கே இயற்கை வளம் அப்படி குட்டி கிடக்கு. இங்கே என்ன பண்ணுறான்? விளைஞ்ச நிலத்தை புல்டோசர் வச்சு அழிக்கிறான்.
அளிக்கிறது.
அப்போ இது அரசாங்கமா அது அரசாங்கமா? இஸ்ரேல்காரன் வச்சிருக்கிற அரசாங்கமா, இவன் நடத்துகிற அரசாங்கமா? அப்போ வெகுஜன விரோத அரசு திமுக அரசு, வெகுஜன விரோத அரசு மத்திய அரசு. இரண்டு அரசுகளும் இது இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய செயல் தான் என்எல்சியில் காலங்காலமாக என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க நிலங்கள், விவசாய நிலங்கள் கையகப்படுத்துவதற்கு ஒரு ஜியோ போட்டுருவான் கலெக்டர். அடுத்த நாள் காலையில் 1000 ஏக்கரா கையகப்படுத்தப்படும், 50 ஏக்கரா கையகப்படுத்தப்படும். விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேற வேண்டி வரும். 5000 ஏக்கரா நிலம் எடுக்கப்பட்டிருக்கு. 5000 ஏக்கரா நிலத்தில் சுரங்கம் தோண்டாமல் ரிசர்வேஷன் வச்சுருக்க. 25,000 ஏக்கராவை புல்டோசர் வச்சு நீ அழிக்கிறீங்கன்னா கலெக்டர் என்ன வேலை பார்க்குறாரு? அங்கே இருக்க ஆர்டிஓ, தாசில்தார், விஓ இவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நீங்கள் ரெவன்யூ மினிஸ்டர், இத்தனை பேருமே NLC விவகாரத்தில் பாராமுகமாக மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு, மக்களோடு சேர்ந்து போராடுவதற்கு இவர்கள் 1% கூட தயாராக இல்லை. இது எல்லா கட்சியும், திமுக மட்டுமல்ல, அதிமுக மட்டுமல்ல, போராடுகிற பாமக மட்டுமல்ல, காங்கிரஸ், பிஜேபி அத்தனை கட்சிகளுமே அங்கே இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் தரிசாக்கப்படுகிறது. பல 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 குடும்பங்கள் தரிசாக்கப்படுகிறது. பலருடைய வாழ்க்கை தரிசாக்கப்படும். வேலை கிடைக்கல. NLC வேலை பார்க்குற பூரா யார்? வடக்கன்ஸ். ஏன் இங்கே இருக்கிறவங்க ஏன் வேலை பார்க்க மாட்டானா?
ஆனால் ஐயா, அந்த நிலம் வாங்கும்போது இவங்க சொன்னது வந்து நிரந்தர பணி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இப்போ அந்த வேலையும் கொடுக்கல அப்படின்னு நிலம் கொடுத்தவர்களே மீண்டும் போராடுறாங்களே.
1 ஏக்கரா, 2 ஏக்கரா, 5 ஏக்கரா வைத்திருக்கிற மக்கள் சரி குடும்பத்துக்கு கொடுத்து வேலை கிடைக்குது. இந்த குடும்பத்தில் இருக்கிற வேலைக்கு போனான்னா இந்த குடும்பத்தை காப்பாற்றுவான். நிலமும் போயிருச்சு, வேலையாவது கிடைக்கும். இந்த காரணத்திற்காக தான் மக்கள் நிலத்தை எடுத்துக்க சொன்னான். ஆனால் நிலம் எடுக்கப்பட்டாச்சு, அவனுக்கு வேலை கிடைக்கல. அப்போ யார்கிட்ட போய் கேட்பான்? அவன் NLC கேட்டுக்கு போய் கத்தத்தான் செய்வான். இவர்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டியது யாருடைய கடமை? அரசுடைய கடமை. அரசு என்ன பண்ணுது? மத்திய அரசாங்கத்தை கண்டு அஞ்சுகிறது. மத்திய நம்ம ஓட்டு போட நாடாளுமன்ற உறுப்பினர் இதில் எத்தனை பேர் NLC பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்க? பேசலை. சட்டமன்றத்தில் ஏதாவது பேசியிருக்காங்களா? பேசலை. சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்களா? போடலை. நாடாளுமன்றத்தில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து சுரங்கத்துறை அமைச்சரை போய் ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. இந்த மக்களுடைய கோரிக்கை சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கப்படவில்லை, நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கப்படவில்லை. எல்லாம் கண்ணீர் கதை. இந்த விவசாயிகளுடைய கதை கண்ணீர் கதை. இந்த கண்ணீர் கதையை நீங்கள் நாடாளுமன்றத்திலையும் எதிரொலிக்கலை, சட்டமன்றத்திலையும் எதிரொலிக்கலை, நீங்கள் NLC கேட்டுக்கு முன்னாடி எதிரொலிக்கலை. எந்த இயக்கம் போய் இந்த போராட்டத்தை வீரியப்படுத்துகிறார்களோ அவர்களை பலவீனப்படுத்தக்கூடிய வேலைகளை எது ஆளுங்கட்சியோ மாறி மாறி இவர்களுடைய பிரதான பணி யார் கூப்பிட்டு சொல்லுவான்னா NLC chairman கூப்பிட்டு சொல்லுவான். யாரை? நீங்கள் அந்த கட்சி தலைவரை கூப்பிட்டு, ஏங்க போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு பணி பாதிக்குது, தயவு செய்து 3 மாதம் கழித்து நிவாரணம் தருவேன். இப்படி பல 3 மாதங்கள், பல 6 மாதங்கள், பல வருடங்கள் உருண்டோடி விட்டது. இன்றும் நிவாரணம் கிடைக்காமல் மக்கள் போராடிட்டே இருக்கான். போராடியதோடு மட்டுமல்ல, அவர்களை பல பேர் கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கீங்க. போராடியதற்காக நிலமும் கொடுத்துட்டு வேலையும் கொடுக்காம அவர்களை சிறையில் அடைச்சிருக்கிறீர்கள். இவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் யார்? வேல்முருகன் தான். வேல்முருகனை பொறுத்தவரை நீங்கள் நெய்வேலி சுரங்க தொழிற்சாலை தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தை அமைத்து vanniyar மக்கள், தலித்து மக்கள் 2 மக்களுக்குமான போராட்டத்தை முன்னெடுக்கிறவர் யார்?
வேல்முருகனும் இந்த திருமாவளவனும் தான். 2 பேரால் இவர் ஒரே ஒரு எம்எல்ஏ, அவர் ஒரே ஒரு எம்பி, ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு எம்எல்ஏ மாதிரி. அப்போ இவர்களுடைய சத்தம் சென்னை வரை எட்டவில்லை, டெல்லி வரை எட்டவில்லை.
ஓகே.
இதை 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனைத்து கட்சி, நீங்கள் திமுக மாறி மாறி வருது. ஏறக்குறைய 10 வருடங்களில் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 400 பேர் இருக்காங்க. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர்? நெய்வேலி பகுதி பாதிக்கப்பட்டு ஏறக்குறைய 50 வருடம் ஆகிப்போச்சு. 10 தேர்தல் நடந்துருச்சு, 10 சட்டமன்ற தேர்தல் நடந்துருச்சு, 10 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துருச்சு. கேட்பதற்கு நாதி இல்லை.
இப்போ நீங்கள் கேட்கும்போது ஐயா, இப்போ கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலுக்கு இரண்டு வகையான கூட்டணியாக பிரிஞ்சிருக்காங்க, இந்தியா என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மத்திய அரசின் கட்டுப்பாட்டு கீழே தான் என்எல்சிக்கு வந்து நிலம் கையகப்படுத்துறதுக்கு தர்றாங்க அணை. அங்கேருந்து இந்த மாநில அரசு அதுக்கு ஒத்துழைக்கிறாங்க, நீங்கள் போய் எடுத்துக்கோங்க, நாங்கள் பாதுகாப்பு தரோம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துழைக்கிறாங்க. இப்போ இவர் anbumani ramdoss அவர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவேன்னு சொன்னார். அண்ணாமலை இதுக்கு நான் எதிராக செயல்படுவேன்னாரு. இவர்கள் யார் கூட்டணியில் இருக்காங்க, எந்த கட்சியினை சேர்ந்தவர்கள் நமக்கு தெரியும். அப்போ anbumani ramdoss நேரடியாக அங்கே கோரிக்கை வைக்கலாமே, கூட்டணி என்றால் நீங்கள் என்எல்சி பிரச்சனையை முடிங்கன்னு சொல்லலாமே, ஏன் அங்கே சொல்ல மாட்டாரு? அண்ணாமலை அவர்கள் ஜிட்ட நேரடியாக மோடி அவர்களிடமே பேசலாமே, அங்கே பேசாமல் இதை யாரை எதிர்த்து போராட்டம் நடத்துவேன்னு சொல்றாரு ஐயா?
இல்லை, இது மக்கள், அந்த மக்களுக்கு, நெய்வேலி மக்களுக்கு ஆதரவாக டெல்டா மக்கள் திரும்பிடுவான்னு அண்ணாமலை பயப்படுறாரு. ராமதாஸ் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் அங்கே இருக்கிற மக்கள் நிலம் இழந்தவர்கள் பூரா வன்னிய மக்கள், தன்னுடைய சொந்த மக்கள். அப்போது இந்த பிரச்சனையில் பாட்டாளி மக்கள் கட்சி பாராமுகமாக இருக்குது. இதை கேட்க மாட்டீங்களா? இப்போ சட்ட நாடாளுமன்றத்தில் பேச மாட்டீங்களா? நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து சுரங்கத்துறைக்கு அமைச்சராக இருந்திருக்கீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எதுக்கு இருந்திருக்கு? சுரங்கத்துறைக்கு அமைச்சராக இருந்த நீங்கள் இதை கேட்கல. அப்போ இனிமேல் வாக்கு கேட்டு வந்துடாதீங்க, சொந்த மக்களை விரட்டி அடிக்கிற நிலைமை வரும். இதற்காக முந்தி போய் திருடன் ஓடுனா திருடனே திருட திருடன் கத்திட்டு ஓடுவான்ல. திருடனை இப்போ பிடிக்கிறதுக்கு 100 பேர் ஓடுவான். ஆனால் திருடன் என்ன கத்திட்டு போவான்? அவன் திருட திருடன் கத்திட்டு போவான். அப்போ மக்கள் உண்மையாக திருடன் யாரா? அவனும் திருடன் கத்திட்டு போகிறான். அவன் திருடன் முன்னாடி ஓடுறானா? இந்த கதை தான். பாமக வாக்கு வங்கியை இழந்து விட்ட நிலையில், வாக்கு வங்கி சரிந்து விட்ட நிலையில், வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மலிவான அரசியல் தான் பாமக பண்ணுது. பாமக அனைத்து கட்சி கூட்டணி சேர்க்கிற பொழுது நெய்வேலி பிரச்சனையை பேசுவதே இல்லை, தொடுவதே இல்லை, கேட்பதே இல்லை. ஏன்? என்ன காரணம்? நீங்கள் மத்திய அரசாங்கம் அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர்கள் வலுவாக தன்னுடைய பொருளாதார தேவைகளை வளப்படுத்தி கொள்வதற்காக மட்டுமே முயற்சி செய்கிறார்களே தவிர அந்த மக்களுடைய பொருளாதார தேவைகளை, அந்த மக்களுடைய நிலங்களை, அந்த மக்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய எந்த போராட்டத்தையும் செய்வதில்லை. இப்போ புல்டோசர் வச்சு அழிக்கிறான், 3 நாள் போராட்டம் நடக்கும். ராமதாஸ், anbumani ramdoss அங்கே இருப்பார், 3 நாள் இருப்பார். 3 நாளில் நெய்வேலி பிரச்சனை முடிஞ்சிருமா?
அதற்கு பிறகு
அப்புறம் அவர் அந்த பக்கமே போக மாட்டார். நெய்வேலி எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது. அப்போ இதுதான் எத்தனை ஆண்டு காலமாக கட்சி ஆரம்பித்து 89 ஆரம்பித்தார் பாமக. vanniyar சங்கமாக இருந்து பாமக ஆரம்பித்து எப்போ 89. 89லேருந்து இன்னைக்கு 2023 எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க? எத்தனை சிறை நெருப்பு போராட்டம் நடத்திருக்கீங்க? யாருக்காக? நெய்வேலி தாழ்த்தப்பட்ட மக்களும் நிலம் இழந்த vanniyar மக்களுக்காக எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கீங்க? டெல்லியில் எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க? எதுக்குமே போராட்டம் நடத்தியதாக ஒரு கண்துடைப்பு போராட்டம். புல்டோசர் வச்சு நிறவரான் 5000 ஏக்கர் நீங்கள் எப்படி இருக்குது இப்போ அப்படியே விளைந்து கதிர் முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்குது. இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 15 to 20 நாள், ஒரு மாதத்தில் என்ன ஆயிரும்? அறுவடை ஆயிரும். ஒரு மாதத்துக்குள்ளே நடக்க சுரங்கம் தோண்ட போறியா? ஏன் என்ன அவசரம்? இது யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லையா? அந்த மக்களுக்கு எந்த கட்சியிலையும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஆளுங்கட்சி கேட்கறதுக்கு நாதி இல்லை, எதிர்கட்சி கேட்க வாழப்பாடி சாரி எடப்பாடி மதுரையில் மாநாடு நடத்துகிறாரு. மாநாடு நடத்துகிற ஆட்சிக்கு வருவதற்கு, அதிகாரத்துக்கு வருவதற்கு பிரதான எதிர்கட்சி வேலையை செய்யாமல் பிஜேபிக்கு ஜாலரா அடிக்கிற எடப்பாடி ஏன் அங்கே 1 லட்சம் தொண்டரோட போயிருக்கலாமே? நீங்கள் தொடர்ந்து கடலூர் மாவட்டம், நெய்வேலி, விழுப்புரம் மாவட்டம் யாருக்கு ஓட்டு போடுறான்? மக்கள் போகிறான், அண்ணாதிமுக தான் ஓட்டு போடுறான். நீ 1 லட்சம் தொண்டர்கள் கூட அங்கே போயிருந்தீங்கன்னா உலக செய்தியாக இருக்குமே. ஏன் போகல? எதிர்கட்சி தானே, எதிர்கட்சி வேலை செய்யணுமா இல்லையா? ஆளுங்கட்சி தான் புல்டோசர் வச்சு அழிக்கிறான். அது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சி கலெக்டர் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார். ஆளுங்கட்சி எஸ்பி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நீ எதிர்கட்சி எடப்பாடி போடாமல் ஏன் போகல?
அதான் கண்டன அறிக்கை வெளியிடுறாங்களே.
அவ்வளோதான். அது கண்டன அறிக்கை வெளியிடுவதற்கு ஒரு ஆளை, ஒரு பத்திரிகையாளனை, பழைய பத்திரிகையாளனை மாதம் 1 லட்சம் சம்பளம் கொடுத்து வச்சுருக்கான். அவன் அந்த அறிக்கை வந்தோடனே அறிக்கை எழுதி விட்டுருவான். அந்த அறிக்கையை எடப்பாடியை பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்குவார். எடப்பாடிக்கு அந்த அறிக்கைக்கும் சம்மந்தமே இல்லை. அறிக்கை விடுவதற்கு, எழுதி பத்திரிகை கொடுப்பதற்கு மாத சம்பளத்துக்கு ஒருத்தர் வச்சுருக்கான். எல்லா கட்சி தலைவனும் வச்சுருக்கான். அவன் இதை பார்த்தோன்னே அறிக்கை எழுதி விட்டுருவான். அதோட முடிஞ்சு போச்சு.
இப்போ இந்த நிலம் கையகப்படுத்துறதுக்கு அங்கேருந்து ஆர்டர் இருக்குது, நாங்கள் முன்னாடியே பணம் கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு வந்து வர்றாங்க. இதுக்கு வந்து மாநில அரசும் ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. ஏன் இவர்கள் நினைத்தா தடுக்க முடியாதா, அல்லது ஸ்டாப் பண்ணி வைக்க முடியாதா? தற்போதைக்கு இவர்களால் இவருடைய சட்ட ஐ மீன் இவர்களுடைய வரம்பு ஐ மீன் திமுக அதில் வேடிக்கை பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திமுகவை பொறுத்தவரை நீங்கள் NLC நிர்வாகத்தோடு பேசி ஒரு மாதம் புல்டோசரை நிலத்தை பயிரை அழிக்க வேண்டாம். நீங்கள் முதலமைச்சர் அலுவலகமே NLC நிர்வாகத்தோடு பேசுகிறா, NLC நிர்வாகத்தை நிறுத்தி வைக்கும். ஏன்னா மாநில அரசாங்கம் ஒத்துழைக்காதியா, மாநில அரசாங்கம் உனக்கு ஒத்துழைக்காது. இதை வலுவாக சொல்லக்கூடிய அதிகார மையம் இல்லை. இதே மம்தா பானர்ஜி சொல்லிடுறோம். சிங்கூரில் டாட்டாவுக்கு நிலம் எடுக்கும்போது என்னாச்சு? விவசாய நிலத்தை எடுக்காத, ஓடி போயிரு. டாட்டா எங்கே ஓடி போனார்? இந்த கடைசியில் இந்த இந்தியாவினுடைய நீங்கள் கிழக்கு கடைசியிலிருந்து குஜராத்துக்கு ஓடி போயிட்டார். எங்கே மேற்கு வங்கம் எங்கே இருக்குது, குஜராத் எங்கே இருக்குது? ஏறக்குறைய 5000 கிலோமீட்டர். டாட்டா என்ன ஆனார்? ஓடி குஜராத்தில் செட்டில் ஆகிட்டார். அங்கே விளையாத விவசாயமே செய்யாத நிலத்தில் போய் செட்டில் ஆகிட்டார். பயிர் சிங்கூர் நிலம் எவ்வளோ பெரிய போராட்டம் அது. காரணம், அந்த போராட்டத்திற்கு பின்னாடி நீங்கள் திரிணாமுல் காங்கிரஸ் நின்றது. அந்த மக்களோடு மக்களை யார் நின்னா? திரிணாமுல் காங்கிரஸ் நின்னுது.
அதுபோன்று தமிழகத்தில் ஒரு கட்சி இங்கே இல்லை.
அதுதான் எல்லாம் ஏமாற்றுற கட்சி, மக்களை ஏமாற்றுகிற கட்சி. அதனால தான் மக்கள் பூரா எங்கே போய் நிற்கிறான்? ரசிகன் போய் எங்கே போய் நிற்கிறான்? சினிமா கோடம்பாக்கம் தியேட்டரில் போய் நிற்கிறான். விஜய வா வா விஜய் அவர்களே வாங்க, நீங்கள் டூயட் பாட நிறுத்திட்டு வாங்கய்யா, தலைமை தாங்கு. அப்போது இந்த மக்களிடமிருந்து அரசியல் செய்வதற்கு அரசியல் தலைவர்களே எல்லாம் போலி தலைவனாக ஆயிட்டான். போலி கம்யூனிஸ்டுகளை நீங்கள் அதிமுக வாசலில் படுத்து கிடக்கிறான், திமுக வாசலில் படுத்து கிடக்கிறான். இங்கிருந்துன்னா எல்லாம் அப்படியே சேபத்தனோட எங்கே போயிடுறான்? நீங்கள் எடப்பாடி வீட்டுக்கு போயிடுறான். எடப்பாடி வீட்டுலேருந்து காலி பண்ணி எங்கே போயிடுறான்? கோவாவில் வந்து ஸ்டாலின் வீட்டுக்கு போயிடுறான். போராட்ட குணமுடைய கம்யூனிஸ்டுகளை யாருக்காக போராடுவான்? தொழிலாளிக்காக போராடுவான், உழைக்கிற மக்களுக்காக போராடுவான், செங்கொடிக்கு ஜெய் ரத்தம் சிந்துவான் கம்யூனிஸ்ட். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் எங்கே இருக்கான்? ஸ்டாலின் கோபாலபுரத்தில் நீங்கள் படுத்து கிடக்கிறான்.
அது காரணம் என்ன? போராடி இறந்து போய்விட்டார்களா அல்லது போராடி இங்கே ஒன்றும் நடக்காதுன்னு அவர்களே மாறிட்டார்களா ஐயா?
இல்லை, அவர்களுடைய சித்தாந்தம் முழுக்க முழுக்க அதிமுக திமுக சித்தாந்தத்தை போல கம்யூனிஸ்டுகள் சமரசம் செய்து கொண்டார்கள். சமரசமற்றவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். சமரசம் நீங்கள் எந்த கார்பரேட்டுக்கு முன்னாடி அடிபணியாதவன் தான் கம்யூனிஸ்ட். ஆனால் இப்போ என்னாச்சு? கார்பரேட் வரும்போது தொழிற்சங்க சட்டம் என்னை கட்டுப்படுத்தாது, எனக்கு 1000 ஏக்கரா கொடுத்துரு, நோக்கியோவோ ஃபோர்டோ நீங்கள் எந்த மல்டிநேஷனல் கம்பெனி வரும்போது எனக்கு 1000 ஏக்கரா கொடுத்துரு, 1000 ஏக்கராக்குள்ள நான் வச்சது தான் சட்டம். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் உள்ளே வரக்கூடாது, தொழிற்சங்கம் கட்டக்கூடாது, தொழிலாளி போராடக்கூடாது, சேப்பு கொடியை தூக்கக்கூடாது. என்ன கொடியை? இது சரி, கைது போட்டு ஒப்பந்தம் அடி சீல் வச்சுக்க. அப்போ கம்யூனிசம் அழிந்து போய்விட்டது.
தொழிலாளியிடமிருந்து கம்யூனிசம் வெளியேறிவிட்டது. அதனால தான் இப்போ என்எல்சிக்கு பெரிய தொழிற்சங்கமாக இருந்த சிபிஐ சிபிஎம் தொழிற்சங்கம் காணாமல் போய்விட்டது. காணாமல் போய்விட்ட பிறகுதான் அங்கே தொழிலாளர்களுடைய ஒற்றுமை நீங்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், யார் சொன்னா? கார்ல் மார்க்ஸ் சொன்னார். உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், அதிகாரத்தை வென்றெடுங்கள், புரட்சி நமதுனாரு. கம்யூனிஸ்ட் கட்சி எங்கே போச்சுன்னு தெரியல. நீ எங்கே போய் நிற்கிது? 2 சீட்டு 1 சீட்டு வேணும்னா எங்கே போய் நிற்கிறாங்கெல்லாம்? திமுக அண்ணா திமுக வாசலில் போய் துண்டை விரித்து ரிசர்வேஷன் பண்ணிட்டு கிடக்கிறான். அப்போ யார் போராடுவது? இதெல்லாம் முதலாளித்துவ கட்சிகள். யார்? திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக, எல்லாமே என்ன கட்சி? முதலாளித்துவ கட்சிகள். முதலாளி தான் முடிவு பண்ணி போராடுனா போராடுவான், நிறுத்திக்கிறான் நிறுத்திக்குவான். அப்போது என்எல்சி மக்களுக்காக நிலம் எடுக்கப்பட்டு பல ஆண்டுகளாச்சு. மீண்டும் மீண்டும் நிலத்தை எடுத்துக்கொண்டே இருக்கிறான். நிவாரணம் கொடுக்கல, வேலை கொடுக்கல, அவருடைய நிலம் அழிக்கப்படுகிறது, அவர்களுடைய பயிர் புல்டர்ஸ் வச்சு அழிக்கப்படுகிறது. இதையெல்லாம் இந்த மாநில அரசுகள் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஆளுங்கட்சியும் பார்க்குது, எதிர்கட்சியும் பார்க்குது, டெல்லியில் ஆளுகிற கட்சியும் பார்க்குது, இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சியும் பார்க்குது, பாமகவும் பார்த்து கொண்டு இருக்கிறது. அந்த மக்கள் நாளைக்கு ஓட்டு கேட்கும்போது விரட்டி அடிப்பான் என்பதற்காக நடிக்க செய்கிறார்கள். இந்த மகா நடிகண்டா, அதான் முதல்ல சொல்வதை போல அனைத்து கட்சிகளுமே இந்த நிலத்தை எடுப்பதற்கு எந்த மீட்டெடுப்பதற்கான எந்த வரைவு திட்டம் இல்லை. நீதிமன்றத்துக்கு போல, நாடாளுமன்றத்துக்கு போல, சட்டமன்றத்துக்கு போல, ஆளுநர் வீட்டு ஆளுநர் மாளிகைக்கு போல, அத்தனை பேர் போய் ஆளுநர் மாளிகை முற்றுகை இல்லை நாடாளுமன்ற முற்றுகை. மிகப்பெரிய போராட்டம் இந்திய அளவில் வெடிக்கும். இந்தியாவுடைய எல்லா சுரங்க தொழிலாளரும் வேலை நிறுத்தம் பண்ணுவான். ஆனால் அதற்கான முன் ஏற்பாடோ அதற்கான முன் நகர்வுகளோ செய்யக்கூடிய எந்த திட்டத்தையும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளோ தொழிற்சங்கவாதிகளோ போராடக்கூடிய முற்போக்குவாதிகளோ செய்யவில்லை என்பதுதான் அந்த மக்களுடைய கவலை.
என்எல்சி அங்கே என்னதான் பிரச்சனை நடக்குது, அங்கே மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகள் பற்றி நிறைய டெப்த்தாக பேசுனீங்க ஐயா. தொடர்ந்து அந்த என்எல்சி போராட்டம் குறித்து நம்ம தொடர்ந்து பேசுவோம் ஐயா. இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.